கிட்னியினுடைய செயல்பாட்டை அதிகரிக்கிறதுக்கும் கிரியாட்டின் குறைக்கிறதுக்கும் யூரியா லெவல் குறைக்கவும் அதை கம்மியான நிலையில் மெயின்டைன் பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். எங்ககிட்ட நிறைய பேஷண்ட்ஸ் யூரியா லெவல் ரொம்ப அதிகமாக வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு எப்போதும் வாந்தி வர மாதிரியே ஒரு ஃபீல் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த முறையில் ஒரு வாரத்துக்கு 20லேருந்து 30 பாயிண்ட்ஸ் யூரியா லெவல் குறைக்க முடியும். நம்ம லிவர் பார்த்திங்கன்னா நம்ம ரத்தத்தில் ரொம்ப அதிக விஷம் வாய்ந்த அமோனியாவை விஷம் குறைந்த யூரியாவாக மாற்றுது. அடுத்து இந்த யூரியா நம்மளுடைய கிட்னியின் மூலியமாக பெரும்பாலும் யூரின் வழியாக வெளியேறுது. பெரும்பாலும் அமோனியா நம்ம கிட்னியில், லிவரில், குடலில் உருவாகுது. சொல்லப்போனால் நம்மளுடைய உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லுலேயும் தினந்தோறும் அமோனியா உருவாகிக்கிட்டு தான் இருக்குது. ரத்தத்துலேயும் குடல்லையும் இருக்கிற அமோனியாவை உறிஞ்சி திரும்பவும் ரத்தத்தில் ஏறாத அமோனியமாக மாற்ற லாக்டுலோஸ் சிரப் உதவி செய்யுது. பின்னர் இது மலம் வழியாக வெளியேற்றப்படுது. இந்த லாக்டுலோஸ் சிரப் எல்லா மருந்து கடைகளிலையும் டாக்டர் பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாமலேயே நீங்கள் வாங்கி கொள்ளலாம். இது பெரும்பாலும் மலச்சிக்கலுக்காக பரிந்துரைக்கப்படுகிற ஒரு மருந்து. இதை மருத்துவர்கள் நிறையா லிவர் ஃபெயிலியர் பேஷண்ட்ஸ்க்கும் பரிந்துரைக்கிறாங்க. இது கிட்னி ஃபெயிலியர் பேஷண்ட்ஸ்க்கும் ரொம்ப நல்லது. இந்த லாக்டுலோஸ் சிரப் ரொம்ப இனிப்பாக இருக்கும், ஆனால் நம்ம ரத்தத்தில் ஏறாது. மிருக புரோதத்தை தவிர்த்து தாவர புரோதம் ரொம்ப கம்மியாக எடுக்கிற உணவு முறையினாலையும் இந்த லாக்டுலோஸ் சிரப்னாலையும் நீங்கள் யூரியா லெவலை குறைக்கவும் அதை கம்மியான நிலையில் மெயின்டைன் பண்ணவும் முடியும். இது கிட்னி ஃபங்க்ஷனை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். கிட்னி ஃபெயிலியர் சம்மந்தப்பட்ட என்னுடைய மற்ற வீடியோஸையும் பாருங்கள்.